மாட்டுக்கு ஒரு அக்கா சைக்கிள் கொடு.
வட்டம் அரிட்டாப்பட்டி சிவா மாடு புகழ்பெற்ற சூப்பர் புகழ்பெற்ற அரிட்டாப்பட்டி.
சூப்பர் மாடு.
ஆகா ஆடாடா சூப்பர் தம்பி, விட்டுறாத.
ஒரு சைக்கிள், சைக்கிள்.
பெரிய மாடு, பெரிய முயற்சி.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் தம்பி. மாடு காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. சூப்பர் காளைப்பா, அருமையான காலை, நல்ல முயற்சி பண்ணாரு. வீரருக்கு வாழ்த்துக்கள். காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கிட்டு போங்க. அடுத்த சீட்டை கொடுங்கண்ணே. அண்ணே சீட்டை வேக வேக வேகமா கொடுங்கண்ணே.
அக்கா அக்கா கவனமா பார்த்து போங்கக்கா.
கண்ணன் ஆ கண்ணன் ஐயாவு மேற்கு வலசை கிடாரி பட்டிப்பா.
அந்த பேரிகேட் பக்கத்துல நிக்கிற மாட்டின் உரிமையாளர் ரெஸ்கியூ டீம்
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் வர மாட்டிற்கு சைக்கிள்.
மாவட்டம் மேலூர் மாவட்டம் புளியம்பட்டி.
கொஞ்சம் வாங்க.
காளையின் பெயர் பூசை. காளையின் பெயர் பூசைப்பா.
வீரத்தமிழச்சி மாட்டுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துடுறேன்.
பூசையை ஆசையா குடிக்க போனாரு, போயிடுச்சு.
அண்ணே இப்ப போன மாட்டுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
காளை வெற்றி பெற்றார். சூப்பர் மாடு. மாடு ரிட்டன். எச்சரிக்கை. வீர தமிழச்சிக்கு சைக்கிள்.
அண்ணே சைக்கிள் வாங்கிக்கோங்கண்ணே. அண்ணே இந்த வீரத்தமிழச்சி அக்காவுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
சைக்கிள்
அண்ணே இந்த அக்காவுக்கு சைக்கிள் கொடுத்துருங்க.
பத்திரமா எடுத்துட்டு போங்க, எதுவும் கீழே விட்டுறாம. அண்ணே கொட்டம்பட்டி ஒன்றியம் அம்மா கொஞ்சம் ஓரமா போய் கேட்குமா.
அக்கா அக்கா ஓரத்துல பக்கம் மாடு வருது. வர மாட்டிருக்கு.
கொட்டம்பட்டி ஒன்றியம் சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
பன்னீர்செல்வம் வெங்கட் சூப்பர். அருமையான மாடிப்பா, அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். கொண்ட கொண்ட அரிட்டாப்பட்டி பட்டதீபம் பணியான் மாடுப்பா. சூப்பர் சூப்பர்.
மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அடுத்த சீட்டு கொடுங்க.
மாட்டின் உரிமையாளர்கள் உள்ளே நிக்காதீங்க. உங்க மாட்டோட சேர்ந்து அப்படியே நேரா வெளியேறிடுங்க.
மேலூர் கொட்டக்குடி கற்குடி ஐயனார் கோவில் மாடுப்பா. மேலூர் கொட்டக்குடி கற்குடி ஐயனார் மாடுப்பா.
வர மாட்டிருக்கு ஒரு அண்டா.
கல்யாணை கரும்பு திங்கும் வெண்யானை வேதம் பேசும். சூப்பர் அருமையான மாடுப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
கற்குடி ஐயனார் கோவில் மாடு. சூப்பர் அருமையான மாடு. எல்லாம் ஒரு கவனம் தம்பி.
வீர தமிழச்சி மாடு.
சூப்பர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். விட்டுருங்க தம்பி. பி சொக்கலிங்க மாடுப்பா. சங்கிலி இருப்பு ரத்தம் திருக்குடி.
சூப்பர் சூப்பர். வீர தமிழச்சி அக்காவுக்கு மாட்டிருக்கு.
அருமையான மாடு. தும்பம்பட்டி கொத்தகை இளவரசர் நினைவாக சின்ன முனியாண்டி மாட்டின் பெயர் அன்புப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
பேரிகேட் பக்கத்துல எதுக்கு இத்தனை பேர் நிக்கிறீங்க?
மேலவளவு கிடாரிப்பட்டி மாடு.
வர மாட்டிருக்கு சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். ஒரு ஆள் மட்டும்
மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆஹா, தொட்டு கூட பார்க்கல, யாரும் பக்கத்துல கூட போல. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அடுத்ததாக பி நொண்டி பூசாரி புதுராஜா மாடு.
வர மாட்டிருக்கு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஆகா சூப்பர் மாட்டை மூணு பேர் தான் தொட்டிருக்கீங்க. காலை வெற்றி பெற்றது.
அடே அண்டா கொடுத்து விடுங்க.
மாடுப்பா.
போலீஸ் வந்து உங்களை வெளியேற்றணுமான்னு சொல்லுங்க.
சூப்பர் அசால்ட்டா போகுது. காலை வெற்றி பெற்றது.
வெளியேறுங்க பண்ணுவீங்க.
கோவில் காளை மாட்டின் பெயர் பாரிப்பா. மாட்டின் பெயர் பாரி. ஆ சூப்பர் அருமை தம்பி, அருமை சூப்பர். ஆ காளை வெற்றி பெற்றது. அருமையான காளைப்பா, அருமையான காளை.
அடே அண்டா கொடுத்து விடுங்க, அண்டா கொடுத்து விடுங்க.
பாரி மன்னன்
சைக்கிள் மாடு விளையாண்டா சைக்கிள்.
சொந்தப்பட்டி சவுந்தரராஜன் அவர்களின் நெவுலிநாதன் ஐயனார் கோவில் மாடுப்பா.
டாடா ஏஸ்ல அந்த ஓரத்துல நிக்கிறவங்க எல்லாத்தையும் கொஞ்சம் வெளியேற்றி விடுங்க காவல்துறையினர்.
மாடு விளையாண்டா சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் விளையாண்டா.
உள்ளே விளையாடுது. Cycle confirm.
ஒரு ஆள் மட்டும்.
ரொம்ப சிரமப்படும்.
சூப்பர் மாடு விளையாடிக்குது.
அருமையான மாடு. எடுத்துடனே எடுத்துடனே எடுத்துடனே. அவ்வளவுதானே. சூப்பர்ண்ணே. அருமையா அவுக்குறாங்க, அருமையா அறுத்தாங்க.
ரிவர்ஸ் பிடிக்காதீங்க.
அடடா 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 சூப்பரா சூப்பர் சூப்பர்.
சைக்கிள் சைக்கிள் கொடுங்க. அண்ணே இந்த மாட்டுக்கு சைக்கிள்.
களமே அதிர்றா. அழகான மாடு. மாடு வெட்டி போட்டு சைக்கிள் வாங்கிக்கங்க.
அடே
போலீஸை கட் பண்ணிட்டு உள்ள விடுங்க.
மதுவனான் குப்பன் மாட்டின் பெயர் கோணாங்குப்பன். madurai மாவட்டம் மேலூர் வட்டம் எஸ் கல்லம்பட்டி ஆறு வீராசாமிப்பா.
அண்ணே இந்த மைக்க கொஞ்சம் சவுண்ட் வைங்கண்ணே. அண்ணே இந்த மைக் கொஞ்சம் சவுண்ட் வைங்க.
வீராசாமி காலை கோணாங்குப்பன் மாடு. ஒரு ஆள் புடி, நின்னு புடி, நிலைச்சு புடி, கிட்டி போடாம புடி, கொம்ப பிடிக்காம புடி.
ரொம்ப பிடிக்காதீங்கப்பா.
அருமையான மாடு. கிட்டி போடாத, கிட்டி போடாத, எல்லை கோடு வரையும் போயிரு தம்பி.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. அண்ணே அண்டா எடுத்து வச்சுக்கோங்க.
சுத்துனா மூணு சுத்து, நின்னா பத்து கவுண்டிங்க, போனா எல்லை கோடு, எல்லை கோடு வரையும் நடந்து போயிரு. சூப்பர் மாடு, அருமையான மாடு. அண்ணே மாட்டு விட்டு பண்ணாதீங்க.
ஏ மாடு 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 அண்ணே ஒரு அண்டா போட்டு விட்டுருங்க.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். madurai மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி வீராசாமி. சீக்கிரம் சீக்கிரம் கொடுங்கண்ணே, டோக்கன் இல்லைண்ணே இதுக்கு
பரிசு இல்ல, பரிசு இல்ல, விட்டுருங்க, பரிசு இல்ல.
பரிசு இல்லைங்கிற தம்பி கொம்ப பிடிக்க கூடாது.
எப்பா வெளியே போற மாடை எதுக்குப்பா திருப்பி உள்ள பிடிச்சிட்டு வரீங்க?
நூத்தி தொண்ணூத்தி ஆறு தம்பிக்கு பாருங்க. நூத்தி தொண்ணூத்தி.
நிக்கிறவங்கள வெளியேற்றுங்க.
madurai மாவட்டம் மேலூர் வட்டம் நோக்கு தெரு வடமாடு புகழ் எம் எம் ஏ மாவீரன் அன்பரசன் பிரதர்ஸ் மாடு.
இந்த டாடா ஏஸ்ல அந்த ஓரமா நிக்கிற அந்த ஆரஞ்சு டிஷர்ட் ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்
ஆகா சூப்பர்.
அமைச்சர்
அடடா அடடா
வெளியேற்றுங்க.
வழங்கும் ஒரு பெரிய அண்டா.
அடடா, அருமடா தம்பி, அழகுடா தம்பி, அற்புதம்டா. வாடா, வீரன் வெற்றி பெற்றார். வாடா. சிங்கம்மாள் துணையுடன் கருப்பன் மாடுப்பா. நெருப்பு மாதிரி போகுதுப்பா.
சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு உள்ள நிக்குது.
சிவனைக்காலே வசந்தகுமார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள், ஒரு ஆள்.
எப்பா அந்த
என்ன
ஏய் மாடு
மாட்டை அப்படியே
போற
இழுத்துக்காத,
வெளியே கூட்டு
நீங்க?
பிடிக்கிறவன.
போங்க.
ஆச்சா என்னப்பா யாரா திமில புடிங்கப்பா, யாரா திமில புடிங்க.
ஏ அண்டா போட்டு விட்டுருங்க, அண்டா.
சூப்பர்.
அடே பரிசு அப்படியே சொல்றது கரெக்டா போட்டு விட்டுருங்க.
விடுங்க விடுங்க. அண்ணே மாட்டின் உரிமையாளர் படி பக்கத்துல நிக்க கூடாது.
எப்பா வெளியேற மாட்டை திருப்பாதீங்கப்பா.
காலை வெற்றி பெற்றது.
சைக்கிள் சைக்கிள் சூப்பர்.
சூப்பரா சூப்பரா, அடடா அழகுடா, சூப்பர் மாடு. madurai காலை வெற்றி பெற்றது. சைக்கிள் வாங்கி அடுத்த டோக்கு. ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் கோவில் காலை வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர். மேலூர் புகழ்பெற்ற அரிட்டாப்பட்டி மலையாளத்து வீரன் கோவில் மாடு.
எப்பா அந்த மாட்டை உள்ள இழுத்துட்டு வராதீங்க.
பார்த்து பார்த்து அண்ணே மாடு உள்ள இழுக்காதீங்க, வெளில கொண்டு போங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
எஸ்கேடி சீனிவாசன் மாடுப்பா. மாட்டின் பேரு ப்ரூஸ்லி.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும்.
ஒரு ஆள் பிடி தம்பி, பார்த்து பார்த்து பார்த்து, எச்சரிக்கை எச்சரிக்கை, கவனமா பிடிங்க. மாட்டின் பேர் ப்ரூஸ்லி பாரு.
அண்ணே அண்ணே அது மாட்டுக்கார சைக்கிள்
ஆ சூப்பர், பெரிய மாடு சூப்பரா போகுதுப்பா. நல்ல ஷாட், படுத்துருச்சு பாரு.
மாடு படுத்துக்கிருச்சு.
பீஸ்லி தங்கம்
ஏய் மாடு அவுக்காதீங்க, மாடு படுத்துக்கிருச்சு. முன்னாடி
சிலைக்கப்பட்டி குரு மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் உள்ள வருது.
மாட்டை இழுப்பா, மாட்டை இழுப்பா, மாட்டை இழுங்க. மாட்டை அவுக்காதீங்க, மாட்டை இழுங்க.
வர மாட்டிருக்கு, வர மாட்டிருக்கு சைக்கிள்.
அந்த மாட்டை முத புடிச்சு இழுத்துட்டு போங்கப்பா.
கைத்த பொண்ணு அண்ணே, சீக்கிரம் கைத்த பொண்ணு. சூப்பர் தம்பி, அருமையான ஒடி. ஒரு பாச்ச மாடு படுத்து. சூப்பர் சூப்பர்.
மூர்த்தியார் வழங்கும் அண்டா.
அடுத்த சீட்டு அண்ணே, சீட்டை கொடுங்கண்ணே டக்குன்னு. மேலூர் டிஎம்கே சேர்த்தாலும் வேக வேகமா வாசிக்கணும். அந்த சூப்பர். ஆகா சூப்பர், வேற மாதிரி போகுதுப்பா.
அண்ணே இந்த போன மாடு பத்த கொடுத்துருங்க.
அருமையான மாடு, காலை வெற்றி பெற்றது. பாண்டி மாடுப்பா,
வர்ற மாட்டிருக்கு.
வெடிகுண்டுப்பா. மாட்டின் பெயர் வெடிகுண்டு.
வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அண்ணன் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
madurai வடக்கு மாவட்டம் திமுக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி மாடுப்பா.
சைக்கிள் சூப்பர் மாடு.
அடா super super.
Cycle cycle cycle.
அழகு பாண்டி மாடுன்னா அழகு பாண்டி மாடுதையா. சூப்பர்யா, அருமையான மாடு, மிரட்டுதியா, களத்தை மிரட்டு. சூப்பர், அருமையான மாடு, ஜோரான மாடு, சூப்பரான மாடு, அழகான மாடு, அற்புத மாடு, ஜோரா போது காலை வெற்றி பெற்றது. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கே ஆர் அழகு பாண்டி மாடுப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
அடடா சூப்பர்ப்பா, செமையான ஷாட், அருமையான ஷாட், காலை வெற்றி பெற்றது. அழகு
அமைச்சர் வழங்கும் சைக்கிள் வர மாட்டிருக்கு.
அருமையான மாடு, யாருமே தொடக்கூடாது, தொட்டு பார் அப்படின்னு போகுது.
இப்ப பின்னாடி மாடு இருக்கு.
காலை வெற்றி பெற்றது. மேலூர் ஃபைனான்ஸ் பாலா மாடுப்பா. கிளைக்காக செல்லாண்டிருக்கும் மாட்டின் பெயர் சோமு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. பரிசு இல்ல, வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
அவர்கள் மாடுப்பா. லிங்கா நெடுஞ்சாலைத்துறை மாட்டின் சூப்பர் ஸ்கோர் பேரா வைக்கிறார்.
வர மாட்டிருக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
கருடன் வைக்கிறாரு, லிங்கான்னு வைக்கிறாரு. நல்ல கல்லம்பட்டி கவியரசு பாண்டித்துரை மாடு.
வர மாட்டிருக்கு
சூப்பர் சூப்பர் தம்பி, அருமையான மாடு.
ஒரு அண்டா கொடுத்து விடுங்க மாட்டுக்கு.
கவியரசு பாண்டித்துரை காலை ஏ வல்லாளப்பட்டி. சூப்பர் பா. ராஜா ரவிச்சந்திரன் மாடுப்பா.
அண்டா கொடுத்துடுங்க. ஹலோ,
பாத்துங்க தம்பி, காலை வெற்றி பெற்றது. காயமா பாருங்க. ஏடிஎன் கேசவன் மாடு.
வர மாட்டிருக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர் மாடு, அருமையான மாடு. சூப்பர், சின்ன மாடு தான், சின்ன மாடு. தலையில கொடுக்குறாங்க அமைச்சர் அண்ணன் சார். madurai மாவட்டம் மேலூர் வளையப்பட்டி சின்னையா மாடுப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
மாவட்டம் மேலூர் வளையப்பட்டி சின்னையா மாடுப்பா. மாட்டின் பெயர் மனநலம்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
சூப்பர், ஆகா அடடா, சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர். ஜோரா போகுது. வாழ்த்துக்கள் வா தம்பி, வாழ்த்துக்கள். சூப்பர், காலை வெற்றி பெற்றது. ராஜேந்திரன் பூமங்கலப்பட்டி. சூப்பர் பா, விட்டுரு.
ஒருத்தர் ஒருத்தர்ப்பா.
காலை வெற்றி பெற்றது, விட்டுரு.
அடே மாட்டுக்காரருக்கு மாட்டுக்காரருக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
காலை வெற்றி பெற்றது, விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. பாண்டி ஐயனார் காளைப்பா. Team cup super, அருமையா போகுது.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
நல்லபடி தம்பி, வாழ்த்துக்கள். தம்பி பேச்சு நினைவாக ஆர் கணேசன் பா. மேலூர் உசிலம்பட்டி கணேசன் மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
கணேசன் காளை நல்ல மாடுப்பா, காளை வெற்றி பெற்றார். வடமுகல் புகழ் வடமாடு புகழ் ஏ கோவில்பட்டி vijay அழகுபாண்டி சார்பாக சுப்புலி
மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன் வருது, கவனம் பண்ணுங்கப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மயூர் நினைவு செல்லப்பிள்ளை வெள்ளை குதிரைப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அடுத்த ஒரு வடமாடு புகழ் ஏ.
வழங்கும் சைக்கிள்.
அருமையான சூப்பர், அருமை தம்பி, அருமை. ஆ சூப்பர். மல்லியப்ப சுத்தி சுத்தி அடிக்குது, ஒன்னையும் சுத்தி சுத்தி அடிக்க ட்ரை பண்ணு தம்பி, விட்டுறாதீங்க. அருமையான மாடு, அருமையான வீரர், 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 வீரர் வெற்றி பெற்றார்.
அடே இந்த வீரர் சைக்கிள் கொடுத்துருங்க.
கிடாரிப்பட்டி ஆண்டி அரசு, S T Andi Arasu, sub inspector of police S I Bullet Murugesan காலை.
இப்ப மாட்டின் உரிமையாளர் அந்த பக்கம் போங்கப்பா. நீங்க மாட்டை திருப்பி இந்த பக்கம் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. மாடு விளையாட சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
எவ்வளவு அருமையான ரிவ்யூ பாருங்க இங்க. சூப்பரா காலை வெற்றி பெற்றதுப்பா.
அடே அண்டா கொடுத்து விடுங்க.
எஸ்ஐ காலை வெற்றி பெற்றது. ஏ ஆர் சிவா பிரதர்ஸ் சுரசக்தி
வர்ற மாட்டிருக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள்.
வர்றாண்டா முனி, வர்றாண்டா சூப்பரா. ஆகா சூப்பர் சூப்பர். முனி காலை வெற்றி பெற்றதுப்பா.
வீரர்களே எச்சரிக்கை, வீரர்களே எச்சரிக்கை.
வர்றாண்டா முனி, வந்தாண்டா சூப்பர், வந்தாண்டா முனி சூப்பரா. சுத்தி சுத்தி பாயுதுப்பா முனி, சுத்தி சுத்தி பாயுது.
சூப்பர் மாடு. வணிக வரித்துறை மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடுப்பா. சூப்பர் முனி காலை.
இந்த போன மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க.
madurai மாவட்டம் வீர முனியசாமி மாயா.
கயித்தை கட் பண்ணிட்டு வந்துருங்கப்பா.
மாட்டிருக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு, சைக்கிள் கொடுத்துருங்க.
இந்த மாடு போயிட்டு வரல. வல்லாடத்துறை மாயாண்டிப்பட்டி பெரிய கருப்பு மாடுப்பா.
வர்ற மாட்டிருக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
பெரிய கருப்பு மாடு வெற்றி பெற்றது. நல்ல பொடி தம்பி, விட்டுறாதீங்க. நல்ல பொடி விட்டுறாதீங்க.
மூர்த்தியார் வழங்கும் அண்டா.
ஒரு நிமிஷம் இருங்கண்ணே.
அடே இந்த பச்சை துண்டுக்கு ஒரு சைக்கிள் கொடுத்துருங்க.
சூப்பர் சூப்பர், ஆகா சூப்பர். வெற்றி பெற்றது, நீ வெற்றி பெறல.
அடே இந்த மாடு போன மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்துருங்க.
சிங்கம்மாள் கோவில் காலை வெற்றி பெற்றது, நீங்க கிடையாது. எல்லை கூட மாடு விட்டுட்டீங்க.
கயித்தை கட் பண்ணிட்டு உள்ள விடுங்க காளைய.
ஏர் பாரி, அருமையான பேர் வேல்பாரி.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஆ சூப்பர் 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 தம்பி. காலை வெற்றி பெற்றது, காலை வெற்றி பெற்றது. மாவி மேலூர் ஆகாஷ் மாடு.
வர மாட்டிற்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
இப்ப அந்த நடுவுல நிக்கிற காளைய வெளியேத்துங்க. இந்த பக்கம் நீங்க அதை திருப்பி கூப்பிடாதீங்க.
அடுத்ததாக கண்ணன் ஒரு ஆள் படி. சூப்பர் தம்பி. ஆ ஒன்னு ரெண்டு மூணு வெளில போய் பேசிட்டு வாங்க. காலை வெற்றி பெற்றது, விட்டுருங்க.
அந்த மாட்டை அந்த சைடு புடிச்சு எடுத்துட்டு போப்பா.
கண்ணன் மணப்பட்டி சார்பாக அருண்பட்டி செருங்காட்டு கருப்புசாமி கோயில் காலை வெற்றி பெற்றது.
வர மாட்டிற்கு இந்த புறமாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுங்களேன்.
மாஜேந்திரன் காலை வெற்றி பெற்றது. அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு சீட்டு வரல. சூப்பர் மாடு, அருமையா போகுதுப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் அண்டா கொடுத்துருங்க.
ஆஹா அருமை அருமை சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஆஹா அருமை தம்பி, அருமை. அசால்ட்டா பிடிக்கிறாப்ல, புரியல. சூப்பர். வீரர் கோவில் காலை, கருப்பசாமி கோவில் காலை.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஐயா கருப்பையா வெற்றி பெற்றார். விட்டுருங்க. கருப்பையா வெற்றி பெற்றார், காலை வெற்றி பெற்றது. கிருஷ்ணமூர்த்தி சார்பாக madurai மாவட்டம் பால்காரர் மணிமாடு ஐயனார், மணிமாடு ஐயனார், மாட்டின் பேர் ஐயனார் வசந்த் பிரதேஷ்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் வர மாட்டேங்குது.
உறங்கான்பட்டி மாவீரன் கிருஷ்ணமூர்த்தி சார்பாக madurai மாடு சூப்பர் மாடு. பால்கார் மணிமாடு ஐயனார் வெற்றி பெற்ற வசந்த் பிரதேஷ் மாடு.
சைக்கிள் கொடுத்துருங்க.
வல்லாளப்பட்டி சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமை தம்பி, நல்ல புடி, சூப்பர் புடி, சிரிச்சுக்கிட்டே போறாப்ல. வா.
அடே இந்த நூத்தி
கே சி பி திவாகர் நினைவாக மதன் பி ஆர் ருத்ரன் காலை கச்சிரான்பட்டி பால்குடி கிளைகளை செயலாளர் காஜாபாய் மாடு. காஜாபாய் சூப்பர் சூப்பர்.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
காஜாபாய் சார்பா அந்த மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது. அருமையான மாடு, காலை வெற்றி பெற்றது மாடு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஒருத்தர்
Very good very good. இப்படிதான் நம்பி விட்டு கொடுக்கணும். சுற்றி நிலைக்காது மாடு ரிட்டன். அருமையான மாடு, சூப்பரான மாடுப்பா. காலை வெற்றி பெற்றது. இந்த மாடு எல்லா மாடையும் அவுத்து எல்லாருக்கும் பரிசு கொடுக்கணும்னு ஒரு உயர்ந்த நோக்கத்தோட இருக்காங்க.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
இந்த மாட்டுக்கு சீட்டு வரல அண்ணே, சீட்டு வரலன்னு சீக்கிரம் கொடுங்கண்ணே, கன்ஃபியூஸ் ஆகாம. madurai மாவட்டம் மேலூர் மருதப்ப ஐயனார் துணையோடு போலீஸ் முருகன் மாடுப்பா. ரெதில் தேவ மாடு, மாட்டின் பேர் ஐயனார் வெற்றி பெற்றார்.
நூத்தி அறுபது ஒரு கூப்பிடுறாங்க பாருங்க.
புகழ்பெற்ற அரிட்டாப்பட்டி இருமல் சிவிகா மாடு.
போற மாட்டுக்கு அண்டா கொடுத்துருங்க.
அரிட்டாப்பட்டி இருமல் சிவிகா மாடு வெற்றி போக வேண்டியதுன்னு கேக்குது.
அண்டா கொடுத்துருங்க.
madurai மேலூர் வட்டம் நாயக்கன்பட்டி பூசாரி பாண்டி சார்பா என்ன ஆதி மூலம் மாடுப்பா.
அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. சைக்கிள் சைக்கிள் கொடுத்துறேனே.
ஆதி மூலம் மாடுறது. madurai மாவட்டம் அஞ்சலூர் நாடு பூவந்திக்கிறனூர் எம் சக்திவேல் எக்ஸ் யுவராஜ் மன்ற தலைவர் மாறன் காளை. madurai மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி கீரனூர் எம் சக்திவேல் எக்ஸ் யுவராஜ் மன்ற தலைவர் மாடு.
குடி செல்லாத வீரர் பரிசு கொடுக்காதீங்க.
கைத்தோட உள்ள விடாதீங்கப்பா.
மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. அடே மாடு அவுக்காதீங்க. அடே மாடு அவுக்காதீங்க. சைக்கிள் அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
ஓ முருகேசன் தெளிவா கொடுங்கண்ணே, அண்ணே தெளிவா கொடுங்கண்ணே. மேலூர் தீமுத்தி காளை.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஆகா மாடுன்னா இதான் மாடு. சூப்பர், அருமையான மாடுப்பா. சூப்பரா போகுது, யாரும் காயப்படுத்தல.
இந்த பேட்சுக்கு கடைசி பத்து நிமிடங்கள்.
madurai மாவட்டம் மேலூர் செக்கிப்பட்டி. madurai மாவட்டம் மேலூர்
இந்த பேஜுக்கு பத்து நிமிஷம்.
செக்கிப்பட்டி மழுவன் எஸ் கே ஏ காளை.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடுப்பா. காளை வெற்றி பெற்றது, காளை வெற்றி பெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு madurai வடக்கு மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக அதி அற்புதமாக நடந்தேறி கொண்டிருக்கின்ற இந்த jallikattu விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருகிறவர்கள் வரவேற்று டோக்கன் இல்லை, டோக்கன் இல்லை, பரிசு இல்லை.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் இந்த மாட்டுக்கு ஒரு அண்டா. பரிசு கொடுத்தாங்க.
அருமையான விவோசி விவோசி தெரு தெற்கு தெருப்பா.
வர மாட்டிருக்கு.
விவோசி தெற்கு தெரு.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு. சிட்டா போகுது மாடு. மாடு சிட்டா. காலை வெற்றி பெற்றது. அடுத்ததாக நரசிங்கப்பட்டி மோகன் மாடு. ஆனா மாடு அவுக்குல யாரும் பிடிக்காத தம்பி, மாடு அவுக்குல பிடிக்காத. மாடு மூக்குனாங்கிற அறுக்கல, யாரும் பிடிக்காத.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்
மாடு வெட்டுறதுக்கு முன்னாடி பிடிக்காத. சூப்பர்.
ஒரு அண்டா.
இப்ப புடி, இப்ப புடி, முடிஞ்சா புடி. சூப்பர் மாடுப்பா. நெருப்பு மாதிரி போகுது, நெருப்பு மாதிரி தொட்டு கூட பார்க்கணும். சூப்பர். காலை வெற்றி பெற்றதை போகிறீங்க. சூப்பர். கிருத்திகா நினைவா மாவீரன் அன்பரசு மாடு. அருமையான மாடு. அடுத்ததாக கிழக்கு தெரு வெள் மாடுப்பா.
வர மாட்டிருக்கு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
பிரஸ்வினேஷ் மாடு. பிரஸ்னேவ் மாடு. பேர தெளிவாளர் மற்றும் வில்ல வெள்ளாரிப்பட்டி எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் மணிமாறன் அவர்களின் மாடு.
வர மாட்டிருக்கு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
ஆஹா, சூப்பர். அருமையான மாடு.
இந்த பேஜுக்கு இன்னும் அஞ்சு மாடு இருக்கு.
முன்னாள் மேலூர் ஒன்றிய பெருந்தலைவர்
இந்த பேஜுக்கு ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாண்பு சார்பாக நடைபெறுகின்ற சிறப்பான jallikattu அருமையாக அற்புதமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள்.
பட்டி ஆண்பீஸ்வரன் முனியாண்டி கோவில் கலைப்பா. சூப்பர். அருமையான மாடு. போ தம்பி, மாட்டோட நீ வெயிட்டா இருக்க தம்பி. மாடு வெயில்ல ரொம்ப களைச்சு போயிருக்கு. அருமையான கலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். திருவாதவூர் திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கு உருகார் என்பார். உலகிற்கே திருவாசகத்தை தந்த மாணிக்க வாசகர் பிறந்த ஊர் திருவாதவூர் டி பழையூர் ஆண்டிச்சாமி கோவில் மாடுப்பா.
வர மாட்டிருக்கு. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆக வாய்ப்பு இல்லை தம்பி, வாங்க.
இல்ல,
இந்த மாடு பரிசு இல்லையாப்பா? இதுக்கெல்லாம் வாய்ஸ் போடுறதுக்கு மாஸ்டர் பிரவீனை தான் கொண்டு வரணும். இவ்வளவு தூரம் வந்து பரிசு இல்லையா? போச்சா? டோக்கன் வாங்காம போச்சா? தம்பி, உன் வீரத்தை நான் பாராட்டுறேன் தம்பி. வாழ்த்துக்கள் தம்பி.
கைத்தோட உள்ள விடாதீங்கப்பா.
நான் பரிசுக்காக மாட்டு நீக்கி இந்த நான்காம் அணி வீரர்களுக்கு கடைசி காலை.
இந்த பேஜுக்கு கடைசி மாடு. அடுத்த கதவை திறக்காதீங்க.
தற்பொழுது வாடியின் உள்ளே விளையாடி கொண்டிருக்கின்ற நான்காம் அணி வீரர்களுக்கு கடைசி காலை. திருவாதவூர் பழையூர் சோலைமலையாண்டி விஜயகாந்த் கேப்டன் மாடுப்பா. மண்ணை விட்டு மறந்தாலும் தம் மனதை விட்டு மறையாத கேப்டன் மாடுப்பா.
அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் ஒரு அண்டா. இந்த பேஜ் கடைசி மாடு.
புரட்சி கலைஞர் கேப்டன் மாடு. ஆனா கேப்டன் மாதிரியே வேற லெவல்ல வருதுப்பா.
கேட்டு அடைங்க, கேட்டு அடைங்க சார்.
என்ட்ரியே வேற லெவல்ல இருக்கு. காலை வெற்றி பெற்றது.
அப்படியே உள்ள வாங்க சார்.